அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். நாளைய தினம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி Aadiperukku. ஒரு டம்ளர் தண்ணீரை குளிக்கும் நீரில் இப்படி சேர்த்து குளித்து பாருங்கள். 7 ஜென்மத்து பாவங்கள் நீங்கும், கோடி புண்ணியம் சேரும்.
ரும்
நாளைய தினம் அதிகாலை 4 மணி முதல் நண்பகல் 12 மணிக்குள்ளாக இந்த தாந்திரிக குளியலை செய்யணும்.
ஆடும்
Aadiperukku நாளே காவிரியில் நீராடுவது மகத்தான புண்ணியத்தை நமக்கு சேர்க்கும்.
கும்
நாளைய தினம் காவிரியில் நீராட முடியாதவங்க இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிக குளியலை செய்தால் நிறைய புண்ணிய நதிகளில் நீராடிய பலன்கள் கிடைக்கும். சரிங்க, நாளைய தினம் குளிப்பதற்கு முன்பாக ஒரு டம்ளர்ல தண்ணீரை நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுடைய வலது கையில அந்த டம்ளரை புடிச்சுக்கிட்டு ஓம் கங்கேச யமுனா சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்தித்தம் குரு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு டம்ளர்ல இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்க குளிக்கும் நீரில் சேர்த்து குளிக்கணும்.
இந்த
அவ்வளவுதாங்க இந்த தாந்திரிக குளியல்.
எவ்வளவு
நேரம் இந்த மந்திரத்தை சொல்லணும்ன்ற முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால பாக்குறவங்க Divine route சேனலை பாருங்க.